ஒரு பெண்ணை பொது வெளியில கேவலப்படுத்துறது அழகா? இந்த மாதிரி விஜய் சேதுபதியை திட்டி பதிவு போட்ட ஜேம்ஸ் வசந்தன். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இசையமைப்பாளரும் பிக் பாஸ் விமர்சகருமான ஜேம்ஸ் வசந்தன் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஷாக்கிங்கான ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அதில் இந்த பிக் பாஸ் ஷோவில் விஜய் சேதுபதி ஒரு தலைபட்சமாக தொகுத்து வழங்கிட்டு வராரு அப்படின்னும், அதுவும் மஞ்சரி விஷயத்துல விஜய் சேதுபதி நடந்துகிட்ட விதம் சரியே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லியிருக்கிறாரு. இது இணையத்துல இப்போ அதிகமான கமெண்ட்ஸ்களையுமே குவிச்சிட்டு வருது. ஸோ இந்த நிலையில தான் போன வாரம் பார்த்தீங்கன்னா அருணுக்கும் மஞ்சரிக்கும் இடையே சண்டை ஏற்பட்டுச்சு. அது பற்றி போன சனிக்கிழமை விஜய் சேதுபதி விசாரிக்கும் போது அவர் மஞ்சரியை டார்கெட் பண்ணி பேசுறதை பற்றி பிரபல இசையமைப்பாளரும் பிக் பாஸ் விமர்சகருமான ஜேம்ஸ் வசந்தன் பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அதில் பிக் பாஸ் நிகழ்ச்சியினுடைய முன்னாள் நடத்துனர் கமலஹாசன், இப்போ விஜய் சேதுபதி ரெண்டு பேருமே அவங்கவுங்க பாணியில நடத்துறதும் அதுக்கு ஆதரவும் விமர்சனங்களும் எழுறதும் இயல்பு தானே. கமலஹாசன் மேல இருந்த குற்றச்சாட்டு எல்லார்கிட்டையுமே ரொம்ப மென்மையா கொஞ்சம் கூட கடிந்து கொள்ளாம கண்டிப்பு இல்லாம இருக்கிறாரு அப்படிங்கிறது தான். இது எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுதானே விஜய் சேதுபதி வந்திருப்பாரு. தொடக்கத்துல விஜய் சேதுபதி இயல்பான அதிரடியான பாணியை கண்டு வியந்தவங்களும் பாராட்டினவங்களும் இன்னைக்கு வெறுப்படுற வெறுப்படைகிற ஒரு நிலைமைக்கு போயிருக்கிறாங்க. போட்டியாளர்கள் கிட்ட உரையாடும் போதும் பிரச்சனைகளை ஆராய்ந்த போதும் கமலஹாசன் கிட்ட ஒரு பண்பு இருந்துச்சு, முதிர்ச்சி இருந்துச்சு, ஞானம் இருந்துச்சு, மதிநுட்பம் இருந்துச்சு, சமூக பொறுப்பு இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்களையுமே ஆளுமைகளாகவே பார்த்தாரு, கையாண்டாரு. அவங்கள டைரக்டாவே குற்றப்படுத்தினதே கிடையாது, சொற்கள் காயப்படுத்தினதும் கிடையாது, மட்டப்படுத்தினதும் கிடையாது, தனிப்பட்ட விதத்துல தாக்குனது கூட கிடையாது, அவங்க உணர்வுகளை அவர் சீண்டினதும் கிடையாது, தனக்கு உரிந்த உயர் பொறுப்பை ஏத்துக்கிட்டு அவங்கள சிறுமைப்படுத்தினதும் கிடையாது. இது எல்லாத்தையும் ஏன் சொல்றேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கட்டும். இது ஆணாதிக்க உலகம், நம்மளுடைய தமிழ் சமூகம் இதுக்கு விதிவிலக்கும் கிடையாது. அதோட நிரூபணத்தை இந்த வீட்டில் ஐம்பத்தி ஐந்து நாட்களாக கண்கூட நாம பார்த்துட்டு வரோம். தன்னை கேள்வி கேட்கிற விமர்சிக்கிற பெண்ணை எப்படி ஆண்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து கடுமையாக கொடுமைக்காக தாக்கி நிலைகுலைய செஞ்சு மகிழ்கிறார்களோ அதையே நிகழ்ச்சி நடத்துனருமே நேற்று செஞ்சது நம்ம அச்சப்பட வச்சிருக்குது. இவர் ஆண்களை கண்டு அஞ்சுறாரு அப்படிங்கிறது ஒரு புறம், ஆனால் பொதுநலக்கேடு ஒன்றும் இல்லை. இது அவர் இயல்பு, நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அத்தகைய குற்றங்கள் செய்த ஆண்களை விசாரிக்காம ஏற்கனவே உணர்வுகள்னால உணர்வு பந்தம் செய்யப்பட்ட பெண்ணை ரெண்டு பேருமே சேர்ந்து குற்றப்படுத்தி சிறுமைப்படுத்துறது தான் அவங்க செஞ்ச தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்ல வச்சு நொறுங்க வச்சு மகிழ்ந்ததையும் ஏற்றுக்கிட்டப்போ தமிழ் சமூகத்துல பெண்களினுடைய எதிர்காலத்தை குறித்த அச்சமும் எனக்கு மேலோங்கிச்சு. அதோட நிக்கல வெறி பிடித்த விலங்குகள் போல சுற்றி நின்று அந்த பெண்ணை உணர்வளவுல சின்ன பின்னமா வாக்குன அந்த ஆண்களை பாராட்டி பிக் பாஸ் வரலாற்றிலேயே சிறந்த பங்கேற்பாளர் அப்படிங்கிற பட்டத்தையும் வழங்கினது நம்ம அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. போட்டி போட்டியாளர்களும் உங்களையும் என்னையும் போல மனிதர்கள் தானே. அவங்கவங்களுக்கு ஒரு பேசுகிற சிந்திக்கிற செயல்படுற விதம் இருக்கிறதும் இயற்கை தானே. அதை கிண்டல் அடிக்கிறதும் கடுமையாக சாடுறதும் இவர் நினைக்கிறதையே அவங்க சொல்லணும், அதை இவர் விரும்புகிற வண்ணமே சொல்லணும் அப்படிங்கிறதும், சொல்லலை அப்படின்னா கோவப்படுறதும் சலிச்சுக்கிறதும், எதிரில் நிற்கிறவங்களை பொது வெளியில கேவலப்படுத்துறதும், வேண்டா வெறுப்போட அவங்க கிட்ட உரையாடுறதும் ஒரு தொகுப்பாளருக்கு அழகா? பணத்துக்காக நிகழ்ச்சி நடத்த வருபவர் குறைந்தபட்ச பொறுப்போட கண்ணியத்தோட ஈடுபாட்டோட நடத்தணும். தமிழ் சமூகமே விழித்துக்கொள், வல்லவரெல்லாம் நல்லவர் என்பதில்லை அப்படிங்கிறத விளங்கிக்கொள். புகழின் உச்சியில இருக்கிறவங்களுக்கு சமூக பொறுப்பும் இருக்குது அப்படிங்கிறத நினைவூட்டு. இந்த மாதிரி அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆதங்கத்தை வந்துட்டு ஜேம்ஸ் வசந்தன் தெரிவிச்சிருக்கிறார். ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.